கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த நாளிலே சத்திய வார்த்தை நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே கர்த்தர் பாராட்டின பெரிதான கிருபைகளுக்காய் தேவாதி தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறேன். கடந்த 2 வாரங்களாக நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் நன்மைகளை குறித்து தியானித்து வருகிறோம். மீண்டுமாய் அவருடைய இரத்தத்தின் நன்மைகள் மூலமாய் நாம் ஆசீர்வதிக்கப்பட இந்த நாளிலே உங்களோடு ஒரு சில வேத வார்த்தைகளை நான் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். அதற்கு ஆதாரமாக எபேசியர் 2வது அதிகாரம் 13வது வசனத்தை நாம் பார்க்கலாம். நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள் என்று வேதத்திலே பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். நாம் முன்பு பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நிற்கக்கூடாதபடி நாம் தூரமாக இருந்தோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் நாம் அவரோடு நெருங்கி சேரும்படியாய் அவருக்கு முன்பாக நிற்கும்படியான பாக்கியத்தை நமக்கு பெற்று தந்திருக்கிறது என்பதை நாம் அந்த வசனத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள முடியும். தூரமாய் இருத்தல் என்கிற காரியத்தை நாம் எபேசியர் 2ஆம் அதிகாரம் அதனுடைய முந்தைய வசனத்திலே நாம் பார்க்க முடியும். 12வது வசனத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தின் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். பாருங்க, நாம் கிறிஸ்துவை சேராதவர்களாய் முந்தைய நாட்களிலே இருந்தோம். அது மாத்திரமல்ல, நாம் அவருக்கு தூரமாக இருந்தோம் என்று வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. புறம்பானவர்களும் வாக்கு தத்தம் பண்ணின, அதாவது வாக்கு தத்தங்களுக்கு நாம் சுதந்திரவாளியாய் இல்லாதபடி நாம் காணப்பட்டோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தங்கள் இன்றைக்கு அது நமக்கும் உரியதென்று நாம் இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தினாலே நாம் அந்த அப்படிப்பட்டதான வாக்கு தத்தங்களை நாம் சுதந்திரிக்க முடியும் என்று நாம் பார்க்கிறோம். முந்தைய காலங்களில் பிதாவாகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்கு பண்ணினதான அத்தனை வாக்குறுதிகளும் அவர்களுக்கு மட்டுமே சொந்தமாக இருந்தது. இன்று அத்தனை வாக்கு தத்தங்களுக்கும் நாமும் சுதந்திரவாளியாய் காணப்படுகிறோம். ஸோ இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அது மாத்திரமல்ல, நம்பிக்கை இல்லாதவர்கள், நமக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாத சூழ்நிலையில் நாம் காணப்பட்டோம். ஆனால் இன்றைக்கு நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. நம்மை வாழ வைக்கிற இயேசு கிறிஸ்து, நமக்கு வாக்கு பண்ணின இயேசு கிறிஸ்து நம்மை வாழ வைப்பார் என்கிறதான ஒரு நம்பிக்கையை பெற்று தந்திருக்கிறது. இன்னொரு ஒரு வேத வசன ஆதாரத்தையும் நாம் பார்க்க முடியும். எபேசியர் 2வது அதிகாரம் 18வது வசனத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தபடியே நாம் இரு தரத்தாரும் ஒரே ஆவியினாலே பிதாவினிடத்தில் சேரும் ஸ்லாக்கியத்தை அவர் மூலமாய் பெற்றிருக்கிறோம் என்று. இரு தரத்தாரும் என்றால் இஸ்ரவேல் ஜனங்களும் புறஜாதியாகிய நாமும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே ஒரே ஆவியினாலே நாம் பிதாவினிடத்தில் சேரும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட உன்னத ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்று தந்தது இயேசுவின் இரத்தம் மட்டுமே. அது மட்டுமல்ல, நமக்கு எதிரடையாயிருந்த கட்டளைகளை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் கொன்றார் என்று பார்க்க முடியும். நடு சுவராயிருந்த பகையை அவர் சிலுவையிலே அவர் குலைத்து போட்டார் என்று நாம் பார்க்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட மேன்மையான ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்து பிதாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.